கனடாவில் உள்ள குடும்பங்கள் மற்றொரு குழந்தை நலத்திட்ட கொடுப்பனவை அடுத்த வாரம் பெறுவார்கள். உணவு, டயப்பர்கள், பாடசாலை பொருட்கள் மற்றும் செயற்பாடுகள் போன்ற அன்றாட செலவுகளை செலுத்த இந்த பணம் பெற்றோருக்கு உதவுகிறது. நீங்கள் பெறும் தொகை உங்கள் வருமானம், நீங்கள் வசிக்கும் இடம் மற்றும் உங்கள் குழந்தைகளின் வயதை பொறுத்தது. சில மாகாணங்கள் பிரதான கட்டணத்தில் கூடுதல் பணத்தையும் சேர்க்கின்றன. கனடா குழந்தை நலத்திட்டம் என்பது 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கொண்ட பெற்றோருக்கு மாதாந்தம் வழங்கப்படும் வரி இல்லாத கொடுப்பனவாகும். அதனை பெற நீங்கள் கனடாவில் வசிப்பவராக இருப்பதோடு குழந்தையை பராமரிக்கும் முக்கிய நபராகவும் இருக்க வேண்டும். உங்கள் வருமானம் மற்றும் குடும்ப சூழ்நிலையின் அடிப்படையில் கொடுப்பனவு தீர்மானிக்கப்படும். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் அதிக கொடுப்பனவுகளை பெறும் அதே நேரத்தில் அதிக வருமானம் கொண்ட குடும்பங்கள் குறைவாகவே பெறுகின்றன. 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கு 6 வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் குடும்பங்கள் மாதத்திற்கு $666 வரையும், 6 தொடக்கம் 17 வயதுடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதத்திற்கு $562 வரையும் பெறலாம். ஒரு குழந்தை மாற்றுத்திறனாளியாக இருந்தால் பெற்றோர் மாதத்திற்கு $284 கூடுதலாக பெறலாம். இந்த கொடுப்பனவு வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் 20ஆம் திகதிக்குள் வழங்கப்படும். எதிர்கால கொடுப்பனவுகள் நவம்பர் 20, டிசம்பர் 12, ஜனவரி 20, பிப்ரவரி 20, மார்ச் 20, ஏப்ரல் 20, மே 20 மற்றும் ஜூன் 19 ஆகிய திகதிகளில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.